நடிகர் mohanlal உடன் ஏற்பட்ட விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்த நடிகை malavika mohanan. சத்யன் அந்திக்காடு அவர்களது இயக்கத்துல mohanlal நடிச்சிட்டு வரும் ஹிருதயபூர்வம். இதுல வந்து malavika mohanan ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பாட்டினுடைய ஷூட்டிங் ரிசல்ட் அதான் முடிஞ்சிடுச்சுங்க. இது ரெடி. தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நெகிழ்ச்சியான பதிவை போஸ்ட் பண்ணி இருந்தாங்க. அந்த பதிவில் mohanlal சார், சத்யம் சார் போன்ற ஜாம்பவான்களிடமிருந்து நிறைய கத்துக்கிட்டேன். சினிமா மாயாஜாலத்தை எவ்வாறு காட்டுகிறார்கள், இது எல்லாம் ரொம்ப கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் செய்றாங்க. மேலும் பல விஷயங்களை சொல்லி இத்துடன் ஷூட்டிங்ல எடுக்கப்பட்ட சில போட்டோஸ்களையும் ஷேர் பண்ணாங்க. அப்போது ரசிகர் ஒருவர் அந்த பதிவுக்கு அறுபத்தைந்து வயதாகும் நடிகர் முப்பது வயதான நடிகைக்கு ஜோடியாக நடிப்பதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணி இருந்தாங்க. அதுக்கு பதில் அளித்த malavika, அவருக்கு நான் ஜோடியாக நடிப்பதாக யார் சொன்னா? இது காதல் படம்னு யாரு சொன்னா? நீங்களாகவே ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். உங்களின் அரைகுறையான ஆதாரம் அற்ற ஊகங்களால் மனிதர்களையும் ஒரு படத்தையும் மதிப்பிடுவதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி இருக்காங்க. malavika பண்ண இந்த கமெண்ட் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.